விவசாயி ஒருவருக்கு சொந்தமான இருபது கோடி மதிப்பிலான ஏழு ஏக்கர் நிலத்தை போலியாக பட்டா தயாரித்து கொடுத்த சார் பதிவாளரை கண்டித்து கோவை மண்டல பத்திரப்பதிவுத்துறை துணைத் தலைவர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பகுதியைச் சேர்ந்த தெய்வ சிகாமணி என்பவருக்கு சொந்தமாக பல்லடம் அடுத்த கணபதிபாளையம் பகுதியில் சுமார் ஏழு புள்ளி பதினேழு ஏக்கர் பரப்பளவிலான நிலம் உள்ளது. சுமார் இருபது கோடி ரூபாய் மதிப்பிலான இந்த நிலம் கடந்த ஆண்டு பல்லடத்தைச் சேர்ந்த முத்து சுப்பிரமணியம் மற்றும் அவரது மகன் பிரதீப், மகள் கார்குழலி ஆகியோர் பெயரில் பட்டா மாறுதல் செய்யப்பட்டுள்ளது. தெய்வ சிகாமணிக்கு எந்த ஒரு தகவலும் அளிக்கப்படாமல் பட்டா மாறுதல் செய்யப்பட்டது குறித்து பல்லடம் சார் பதிவாளர் பூபதி என்பவரிடம் பலமுறை புகார் அளிக்கப்பட்டும் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பதால் தெய்வசிகாமணி சார்ந்துள்ள நாராயணசாமி நாயுடு விவசாயிகள் சங்கம் சார்பில் கோவை மண்டல பத்திரப்பதிவுத்துறை துணைத் தலைவர் அலுவலகத்தில் திரண்ட நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் அங்கு திடீர் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது பேசிய தெய்வசிகாமணி, கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஏழு புள்ளி பதினேழு ஏக்கர் பரப்பளவிலான நிலத்தை தான் வாங்கி அங்கு ஏழாயிரம் சதுர அடியில் கட்டிடம் கட்டி அங்கேயே வசித்து வருவதாகவும், இந்த சூழலில் தனது பூமிக்கு எந்தவித சம்பந்தமும் இல்லாத முத்து சுப்பிரமணியம் மற்றும் அவரது மகன், மகள் ஆகியோர் பேரில் திடீரென பட்டா மாறுதல் செய்யப்பட்டதாக குற்றம் சாட்டினார். இதுகுறித்து சார்பதிவாளர் பூபதியிடம் விளக்கம் கேட்டபோது உயர் அதிகாரிகளையும் உரிய முறையில் கவனித்ததுதான் இந்த பட்டா மாறுதல் செய்ததாகவும், எனவே உடனடியாக அந்த பெயரை மாற்றம் செய்ய முடியாது எனவும் கூறிவிட்டதாக தெரிவித்தார்.
என்னுடைய பெயர் தெய்வசிகாமணி. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டம் கணபதிபாளையம் கிராமத்தைச் சேர்ந்தவன். கணபதிபாளையம் கிராமத்தில் கா காசா நானூற்றி முப்பத்தி அஞ்சு பூமி ஏழு ஏக்கர் பதினேழு சென்ட் நிலம் எனக்கு சொந்தமானது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கிரையப்பத்திரப்படி அது எனக்கு சொந்தமானது. தற்பொழுது அந்த நிலத்திற்கு எந்த விதமான சம்பந்தமும் இல்லாத முத்து சுப்பிரமணியம் என்பவர் அவருடைய மகன் மகள் பெயரில் மோசடியாக செட்டில்மெண்ட் கிரயம் பதிவு செய்து கொடுத்துள்ளார். அவருக்கு அந்த நிலம் சொந்தமானது என்பதற்கான எந்த விதமான ஆவணமும் இல்லாமல், முன் ஆவணங்களும் இல்லாமல், வில்லங்க சான்றில் என்னுடைய பெயரில் கிரையப்பத்திரம் இருப்பதையும் தெரிந்து கொண்டு பல்லட சார்பதிவாளராக இருந்த பூபதி ராஜா என்பவர் அந்த மோசடி பத்திரத்தை செய்து கொடுத்துள்ளார். மிகப்பெரிய சட்டத்திற்கு புறம்பாக உள்நோக்கத்தோடு மிகப்பெரிய ஆதாயமடையும் நோக்கத்தோடு இதை செய்து கொடுத்துள்ளார். அவர்கள் மீதெல்லாம் இந்த மோசடி பத்திரத்தை பதிவு செய்துள்ளவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து பல்லடம் சார்பதிவாளர் அலுவலகத்திலும் திருப்பூர் மாவட்ட பதிவாளர் அலுவலகத்திலும் விவசாயிகள் சங்க நாராயணசாமி நாயுடு விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக தலைவர் ஏ எஸ் பாபு அவர்களுடைய தலைமையிலே தொடர்ந்து நாங்கள் அணுகி புகார் கொடுத்தும் இதுவரைக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. தற்பொழுது இங்கே மேற்கு மண்டல டிஐஜியாக இருக்கக்கூடிய பத்திரப்பதிவுத்துறை டிஐஜியாக இருக்கக்கூடிய அவர்களிடத்திலே புகார் அளித்திருக்கிறோம். அவர் ஒரு வார காலத்திலே நிவாரணம் அளிப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். அப்படி நிவாரணம் கிடைக்கவில்லை என்று சொன்னால் நாராயணசாமி நாயுடு விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் தலைவர் ஏ எஸ் பாபு அவர்களுடைய தலைமையிலே ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் இங்கே தொடர்ந்து நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்பொழுது செவன்டி செவன் ஏ சட்ட விதிமுறைகளின்படி நாங்கள் விசாரணை செய்ய முடியாது என்று பத்திரப்பதிவுத்துறை அலுவலர்கள் அதிகாரிகள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே அதற்கு பின்னால் நடைபெற்ற சென்னை உயர்நீதிமன்ற ஒரு தீர்ப்பின்படி, அது நாமக்கல்லை சார்ந்த பாதிக்கப்பட்டவர் நடத்திய தீர்ப்பில் அந்த செவன்டி செவன் ஏ அது அந்த பத்து அந்த சட்டம் நிறைவேற்றியதற்கு பின்னால் இருக்கக்கூடிய பத்திரப்பதிவுகளை எல்லாம் விசாரிக்கலாம் என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. இது பற்றி மாநில பதிவுத்துறை தலைவர் அவர்கள் அனைத்து பதிவாளர்களுக்கும் இது பற்றி சுற்றறிக்கை அறி அனுப்ப வேண்டும் என்றும் அந்த தீர்ப்பு தெரிவித்திருக்கிறது. ஆனால் அந்த தீர்ப்பையே மறைத்துவிட்டு செவன்டி செவன் ஏ படி நாங்கள் நடவடிக்கை எடுக்க முடியாது, பத்திரத்தை ரத்து செய்ய முடியாது என்று மக்களை அவர்கள் புறந்தள்ளி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலைமைகளை எல்லாம் மாற்ற வேண்டும். உண்மையிலேயே மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய அளவிலே நம்முடைய பதிவுத்துறையை சார்ந்த அதிகாரிகள் செயலாற்ற வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். அப்படி செயலாற்றவில்லை என்று சொன்னால் மக்களுக்காக, விவசாயிகளுக்காக நாங்கள் போராடுவதற்கு தயாராக இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இது இந்த மோசடி செய்யப்பட்ட நிலத்தினுடைய மதிப்பு இருபது கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலத்தை மோசடி செய்வதற்குத்தான் அதிகாரிகள் உடந்தையாக இருந்து நில மோசடி செய்யக்கூடிய நபர்களுக்கு உடந்தையாக இருந்திருக்கிறார்கள். இது இதற்கு பின்னாடி அரசியல் பின்புலம் இருக்கிறதா இல்லையா என்பது நமக்கு தெரியாத ஒரு விஷயம். ஆனால் இவர் சட்டத்திற்கு புறம்பாக இந்த பத்திரப்பதிவு நடந்திருக்கிறது என்பது ஒவ்வொரு சாதாரண மனிதர்களுக்கும் தெரிந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒருவர் பத்திரப்பதிவு செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த சொத்து உரிமையானது என்பதற்கான பத்திரம் இருக்க வேண்டும். அதே போல அதற்கு மூலப்பத்திரம் இருக்க வேண்டும். அப்படி இருக்கின்ற பொழுதுதான் ஒரு பத்திரப்பதிவை செய்ய முடியும். ஆனால் இந்த பத்திரப்பதிவிலே எந்த விதமான அவருக்கு இது உரிமையானது என்பதற்கு எந்த விதமான ஆவணமும் இல்லாமல், மூலப்பத்திரமும் இல்லாமல், வில்லங்க சான்றிலே என்னுடைய பெயரிலே பத்திரம் இருப்பதை தெரிந்து கொண்டும் மோசடியாக சட்டத்திற்கு புறம்பாக இந்த பத்திரப்பதிவு நடைபெற்றிருக்கிறது.
வணக்கம். நாராயணசாமி நாயுடு விவசாயிகள் சங்கம் மாநில தலைவர் ஏ எஸ் பாபு. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாலுகா கணபதிபாளையத்தை கணபதிபாளைய கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி தெய்வசிகாமணி அவர்களுடைய பூமி ஏழு ஏக்கரா பதினாலு சென்ட் பூமியை போலி பத்திரம் தயாரித்து மோசடி செய்துள்ளார்கள். இதற்கு கடந்த மூன்று மாத காலமாக திருப்பூர் மாவட்ட பதிவுத்துறை தலைவர், பத்திரப்பதிவு அலுவலர் அனைவருக்கும் புகார் மனு கொடுத்து எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. போலி பத்திரம் தயாரித்தவர்கள் மீதும் உடந்தையாக இருந்த அதிகாரிகள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இன்று மேற்கு மண்டல பத் பத்திர டிஐஜி பத்திரப்பதிவுத்துறை தலைவர் அவர்களிடம் மனு கொடுத்துள்ளோம். அவர் இன்னும் ஒரு வார காலத்துக்குள் நடவடிக்கை எடுக்க எடுப்பதாக கூறியுள்ளார். உடனடியாக நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் போராட்டம் செய்வோம் என்பதை நாங்கள் தெரிவித்துள்ளோம். உடனடியாக அதற்கு தீர்வு கிடைக்கும் என்று நாம் நாங்கள் நம்புகிறோம். போலி பத்திரம் தயாரித்தவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து நாங்கள் கோரிக்கை வைத்து வருகின்றோம். இதற்கு இன்று மேற்கு மண்டல காவல் தலைவர் டிஐஜி ஐஜி அவர்களுக்கு மனு கொடுக்க உள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.